VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். இன்றைய தினம் சற்று வழுக்கு பாறையில் நீங்கள் நடப்பது போல் காட்டுகிறது, கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை செய்தாலும் அது நல்லபடியாக முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் செய்யும் ஒரு வேலை கூட நல்லபடியாக முடியும். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நண்பன் என்று நினைத்து எல்லோரையும் இன்று நம்பிவிடக்கூடாது, இதில் கவனம் வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் இன்று நன்மை ஏற்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்தால் இன்று உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எத்தனை பேர் போட்டிக்கு வந்தாலும் அத்தனை பேரையும் இன்று நீங்கள் வெல்வீர்கள். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் நல்லது கூட செய்யக்கூடாது போலிருக்கு என்று நீங்கள் எண்ணுகின்ற அளவுக்கு ஒரு சில சம்பவங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செய்த செயலுக்கு உடனடியாக ஒரு நற்பலன் கிடைக்கும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, ஆனால் கையில் கிடைத்தது வேறொன்று. அதில் நீங்கள் திருப்திப்பட்டு கொள்ள வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு முயற்சியை இன்று நீங்கள் செய்யப்போவதாக காட்டுகிறது. அதனால் யாருக்கும் பயனில்லை. சிந்தித்து பார்க்க வேண்டிய நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்மையான உங்கள் பேச்சின் மூலம் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் பேசும் எந்த பேச்சும் அளவோடு இருக்க வேண்டும். அவையை மதித்து இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இன்று மிக மிக அவசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு தடுமாற்றம் இன்று உங்களுக்கு தெரிகிறது. எப்படி செய்வது, எதை செய்வது என்றெல்லாம் ஒரு தடுமாற்றம் மேலோங்கி இருக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் சற்று அதிகம். அதே நேரத்தில் நீங்கள் விரும்பாத செய்தியை கேள்விப்படும் காலமும் இதுதான். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கொஞ்சம் எதிர்பார்த்தீர்கள், ஆனால் கை நிறைய கிடைத்தது. எதிர்பார்த்தது கொஞ்சம், கிடைத்தது அதிகம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம், நியாயமான அந்த எதிர்பார்ப்பு இன்றைய தினம் நடக்குமா என்பது சந்தேகமே. கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் கண்டிப்பாய் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு அருமையான நாள். நீங்கள் வேண்டியது இன்று கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் சலிப்பு ஏற்படலாம் வேலையில். ஏதோ ஒரு காரணத்திற்காக போதுமான அளவு திருப்தி உங்களுக்கு ஏற்படாத நிலையில் இந்த சலிப்பு தோன்றும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள் ஒரு உயர் நிலைக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலேயே வந்திருக்க வேண்டியது இன்னும் வரவில்லை. ஏன் வரவில்லை என்ற கேள்விக்கு பதிலும் வரவில்லை. மனத்தில் ஒரு சங்கடம் இன்று உங்களுக்கு தோன்றுகின்றது. தம்பி திரும்ப வர தம்பி, ரேவதியா? ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியது இன்னும் வரவில்லையே என்று சற்று அதிகமான நேரம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.